ஆங்காங்க இருக்கக்கூடிய பக்தமையன்பர்கள் அனைவரும் உடனடியாக திருக்கோயிலுக்கு வருகை புரிந்து நடைபெறக்கூடிய அந்த மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியை தரிசனம் செய்ய அன்போடு அழைக்கின்றார்கள். ஆலடிப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் ஆலய விழா கமிட்டியின் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கோபுர கலசங்களிலே மற்றும் மூலாலயத்திற்கு உண்டான புனித திருக்குடங்கள் புறப்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கும்பாபிஷேகம் செய்வதற்கு சரியாக பத்து நிமிடங்கள் இருக்கின்றது. அனைவரும் உடனடியாக அன்னையருடைய பாம்புலம்மன் ஆலயத்திற்கு வருகை புரியுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பூஜைகள் இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் உடனடியாக திருக்கோயில் அம்மா குலவ சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குமா. கும்பாபிஷேகம் செய்ய இருக்கின்றார்கள். சரியாக பத்து நிமிடங்கள் இருக்கின்றது. மூலஸ்தானத்திலே இருக்கக்கூடிய அம்பாள் இப்பொழுது திருக்குடங்கள் வருகை புரிதல் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கருப்பண்ண சுவாமி, அதனைத் தொடர்ந்து மேலே கோபுர விமான கலசத்திற்கு முதலிலே மகா கும்பாபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்திலே இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகமும் நடத்தப்பட இருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். குலவை சத்தம் போடுங்கம்மா. குலவை சத்தம் அவசியம் குலவையிடுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் தாய்மார்கள். விழா கமிட்டியினர்கள் காப்பு கட்டி கொண்டவர்கள் மேலே செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பொறுமையாக, இடம் கொஞ்சம் குறுகலா தான் இருக்கு, பொறுமையாக நிற்கணும், அவசரப்படக்கூடாது. பத்து நிமிடங்கள் இருக்கின்றது மகா கும்பாபிஷேகத்திற்கு. சரியாக பத்து நிமிடங்கள் இருக்கின்றது மகா கும்பாபிஷேக. கருட பகவான் இந்த ஆலயத்தினுடைய வாயு மூலையிலிருந்து இரண்டு கருட பகவான்கள் சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு கருட பகவான்கள் வாயு மூலையில சுற்றி கொண்டிருக்கின்றார்கள்.
ஓம் சக்தி பராசக்தி.
தொடர்ந்து பூஜையை செய்யுமாறு கொலை வருமா? குலவை சத்தம்.